Lokesh Kanagaraj Tamil சினிமாவில் ஏன் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போது நம்பர் 1 இயக்குனர் இருக்கார், ஏன் இளைஞர்கள் அவரோட இயக்கத்தை ரசிக்கிறாங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், லோகேஷ் கனகராஜ் இயக்கிற எல்லா படங்களுமே அதிரி புதிரி ஆக்ஷன் படங்கள் தான். அதோடைய முதல் படமான மாநகரத்திலேருந்து கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். இப்போ கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு எடுக்கிற கூலி படம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கேங்ஸ்டர் ஆக்ஷன் படமாக தான் உருவாக்கிட்டு இருக்கு. இப்போது நம்ம கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஹிட் படங்கள்லேயே மிக முக்கியமான ஒரு படம் கைதி. அந்த படம் படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் தான். ஸோ அந்த படத்தை பற்றி karthi அவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்காரு. இப்போது karthi அவர்கள் பிரேம்குமார் இயக்கத்தில் அரவிந்த் சாமி கூட சேர்ந்து நடிச்சுக்க படம் தான் மெய்யழகன். இந்த படம் முழுக்க முழுக்க இரவுல நடக்கக்கூடிய கதை தான். எப்படி 96ல் vijay sethupathyயும் த்ரிஷாவும் ஒரு இரவு முழுக்க வந்து நடந்துக்கிட்டே பேசிகிட்டே வருவாங்க, அவங்களோட காதல் பரிமாணம் எப்படி அப்படிங்கிற பல விஷயம் சொல்லிப்பார் இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த மெய்யழகன் படத்துலையும் karthi மற்றும் அரவிந்த்சாமி இவங்களோட அந்த உணர்வுபூர்வமான விஷயத்தை வந்து சொல்லிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாக நைட்டை போய்ட்டு இதைத்தான் karthi என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி கைதி படத்துலையும் நான் முழுக்க முழுக்க நைட் ஷூட்டிங்கில் தான் கலந்துக்கிட்டேன். அந்த படம் முழுக்க முழுக்க நைட் நடக்கிறது தான். படம் முழுக்க சண்டை, சேசிங், ஆக்ஷன், வன்முறை இப்படி பல விதங்கள் கொட்டி கிடக்கும். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா என்னை பெண்ட் எடுத்துட்டார். ஒரு சீன் கூட உட்கார மாதிரி இருக்காது. ஃபைட் பண்ணும், சேஸ் பண்ணும், இல்லை ஓடணும், இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த மெய்யழகன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நைட் எஃபெக்ட் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. இதில் சண்டையோ சேசிங்கோ எதுவுமே கிடையாது. ஆனால் கைதி படம் கொடுத்த அதே ஒரு எனர்ஜியை, கூஸ்வம்ஸை இந்த படமும் கொடுக்கும். ஸோ இந்த படம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படம் அப்படின்னு கைதியை பற்றியும் லோகேஷ் கனகராஜ் பற்றியும் மெய்யழகனை வந்து கனெக்ட் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் மெய்யழகன் படம் எப்படிப்பட்ட ஒரு உணர்வை நமக்கு தரப்போகுது அப்படின்னு.